நேஷனலிஸ்ட் ஜனசக்தி கட்சி என்ற தேசிய கட்சியின் மாநில தலைவராக ஜோதிடர் டாக்டர் கல்யாணசுந்தரம் நியமிக்கப்பட்டுள்ளார் நேஷனலிஸ்ட் ஜனசக்தி கட்சியின் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் கடியம் சூரிபாபு சென்னையில் நேற்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் அப்போது தமிழ்நாட்டில் நேஷனலிஸ்ட் ஜனசக்தி கட்சி வலுப்படுத்தும் நோக்கத்துடன் மாநில தலைவராக ஜோதிடர் ரத்னா டாக்டர் கல்யாணசுந்தரத்தை நியமிப்பதாக அறிவித்தார் மேலும் பொதுச் செயலாளராக சிவக்குமாரும் பொருளாளராக அருண் பரத் மாநில மகளிரணி தலைவராக நீலாவதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ஜோதிட ரத்னா டாக்டர் கல்யாண சுந்தரம் தன்னை மாநில தலைவராக அறிவித்தமைப்பு கட்சி தலைவர் பிரதேஷ் குமாருக்கும் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் சூரிபாபுவுக்கும் நன்றி தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய கல்யாண சுந்தரம் கோவையில் தங்க நகை பூங்காவும் திருப்பூரில் கவரை நகை பூங்காவும் அமைக்கும் அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கும் நன்றி தெரிவித்தார் ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்மா மக்களுக்கு வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்ட சிவகுமார் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக தலா ஐயாயிரம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு வலியுறுத்தினார் इन दिस चेन्नई प्रेस क्लब आवर नेशनलिस्ट जनसंघ पार्टी इज गोइंग टू लॉन्च इट्स एक्टिविटीज इन सदरन इंडिया नाउ वी आर स्टार्टिंग आवर एक्टिविटीज इन तमिलनाडु टुडे वी आर अनाउंसिंग आवर स्टेट कमिटी ऑफ तमिलनाडु नेशनलिस्ट जनसंघ पार्टी Sri Kalyan ji as a Tamil Nadu State Chief, State President, and Sri ji as our party General Secretary, and Nimbatarun, as our party Tamil Nadu Treasurer. पार्टी इन साउथरन इंडिया एंड ऐसे बात है वो जैसे एक्टिविटी टुडे वेर अनाउंस वेर अनाउंस द स्टेट कैपिटल ऑफ अमेरिका अलुड एंड आवर मोटो इज़ टू सेल्स द बोर्ड पीपल ऑफ़ द कंट्री आवर नेशनल जनसंख्या पार्टी रजिस्टर्ड एट राष्ट्रवादी Let us combinedly <laughs> develop our nation. Already we started our activities in Andhra Pradesh, Telangana, and now we entered Tamil Nadu state. We are planning to contest the forthcoming assembly elections in Tamil Nadu. अंदर रूपवार्ती कांस्टीट्यूशनस, अंदर रूप का पार्टी असेंबली कांस्टीट्यूशनस, वे आर गोइंग नो एन्टेस्ट इन तमिलनाडु असेंबली। आवर पार्टी इज पार्टीजे का पूर्वी बिल्ड। एंड डेवलपमेंट ऑफ आर्पिजेंस। आवर इंडिया ट्रेडिशनली डबल डबल बैक बॉर्डर आवर इंडिया, आवर नेक्स्ट कंट्र handicrafts, fine arts, so we are backing the artisan community, there are so many artisan communities in our India, in our country, we are backing that communities and our motto is to promote the interests of the artistic artistic communities. So to develop and to get the problems of these artistic community people and to uplift their position. So as yes, nowadays now our economy is globalized. So many corporate, so many corporate Uh, institutions are coming and the tradi traditional handicaps are becoming very traditionally becoming dangerous. At this at this juncture, we are we are we are saying strongly to develop to protect our artisan community and to protect our traditional culture. अपने जमाने की ज़रूरतें துணை முதலமைச்சர் அவர்களோ நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் கோயம்புத்தூர் நன்றி நகை பூங்கா அமைத்து கொடுத்ததற்கு நன்றி சிதம்பரத்தில் நன்றி இந்த பதவியை எடுத்து செவ்வனே எனது செயல் செயல்பாடுகள் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களுடைய வாழ்வாதாரமும் அவர்களுக்கு

கொடுத்தா மிகவும் சோர்வா இருக்கும் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க தமிழகம் அளவுக்கு என்னது அன்பு வேட்பு நாங்கள் எங்க தொழிலாளர் தொடர்பாக நாங்கள் இந்த ரெண்டு மாதத்திற்கு நாங்கள் மிகவும் அந்த தொழிலாளர்கள் நல்ல வாழ்வாதாரம் பார்த்திருக்காங்க ரெண்டு மாதம் மாசத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் நிதி வரைக்கும் கேட்டுக்கொண்டு அதே போல விவசாய பெருமை என்னோட நாங்கள் வந்து இந்த தொழில்தான் வந்திருக்காங்க நிறைய பேர் விவசாய பொது மக்களுடைய உற்பத்தி பொருள் எல்லாமே தேக்கமடைந்திருக்கு அதுக்கு அடுத்த கடமா ஒரு பன்னெண்டாம்